ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து திருப்பெயரினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இந்த இறைவார்த்தை மூலமாக ஆண்டவருடைய வார்த்தையை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்று சாம்பல் புதன்கிழமை, லெந்து நாட்கள் இன்றிலிருந்து நமக்கு ஆரம்பமாகிறது. இந்த லெந்து நாட்கள் என்பது என்ன என்பது நாம் புரிந்து கொள்ள வேண்டும். லெந்த் என்பது ஒரு லத்தீன் சொல். இந்த லத்தீன் வார்த்தையிலிருந்து அந்த லெந்த் என்பதற்கான மீனிங் வசந்த காலம். ஆன்மீக வாழ்விலே ஒரு வசந்த காலம் என்பதற்காகத்தான் இந்த லெந்து நாட்களை நமக்கு கொடுத்திருக்கிறார்கள். இந்த லெந்து நாட்கள் தேவனுடைய கிருபைக்காக, தேவனுடைய ஐக்கியத்துக்காக நாம் பிரயாசப்பட வேண்டிய நாட்கள். இந்த நாளிலே நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்கிற காரியம் ரெண்டு கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்தின் பின்பாகம் இப்படி சொல்லுகிறது: இதோ இப்பொழுதே அனுக்கிரக காலம், இப்பொழுதே இரட்சணிய நாள். அனுக்கிரக காலம் இப்பொழுது தேவன் அனுக்கிரகமாய் நமக்கு கொடுத்திருக்கிற காலம்தான் இந்த லெந்து நாட்கள், கிருபையாய் கொடுத்திருக்கிற நாட்கள். ஏன் என்று சொன்னால், எத்தனையோ மனிதர்கள் இந்த உலகத்தை விட்டு கடந்து விட்ட போதிலும் இன்று நமக்கு இந்த நாட்களை தேவன் தந்திருக்கிறார். கடந்த ஒரு பத்து நாட்களாக நீங்கள் செய்தியிலே நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னால், சைதை துரைசாமியினுடைய மகன் வெற்றி ஒரு விபத்திலே அவர் மரணமடைந்தார். சட்லஜ் நதியிலே அவருடைய கார் விபத்துக்குள்ளாகி அவருடைய உடலை பத்து நாட்களாக தேடி கண்டுபிடித்தார்கள். ஒரு மிகப்பெரிய செல்வந்தர், கோடீஸ்வரர், பல ஆயிரம் கோடிகளுக்கு அதிபதி. ஆனால் அவருடைய வாழ்வு இன்று அவர் இந்த உலகத்திலே இல்லை. அப்படியானால் உங்களையும் என்னையும் தேவன் உயிரோடு வைத்திருக்கிறார் என்று சொன்னால் அவருடைய கிருபை, இதை உணர்ந்து கொள்ளும் காலம்தான் இந்த காலம். எனவே இந்த நாட்களை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இப்போதே அனுக்கிரக காலம், இப்பொழுதே இரட்சணிய நாள். ஏன் இதை பயன்படுத்த வேண்டும் என்று சொன்னால், இதே ரெண்டு கொரிந்தியரிலே ஐந்தாம் அதிகாரத்திலே பத்தாம் வசனம் சொல்லுகிறது, கிறிஸ்துவின் நியாயாசனத்திற்கு முன்பாக நாம் வெளிப்பட வேண்டும். ஒரு நாள் வரும், கிறிஸ்துவின் நியாயாசனத்திற்கு முன்பாக நாம் நிற்கக்கூடிய நாள். அது தேவன் நியாயாதிபதியாக வரக்கூடிய நாள். அந்த நியாய தீர்ப்பின் நாளிலே நீங்கள் எந்த பக்கத்திலே நிற்கிறவர்களாக இருக்க வேண்டும் என்பதை தீர்மானிக்கிற நாட்கள் இந்த நாட்கள்.
இடது பக்கத்தில் நிற்கிறவர்களாக இருக்கிறீர்களா? வலது பக்கத்திலே இருக்க விரும்புகிறீர்களா? வலது பக்கத்திலே இருக்க விரும்புகிறீர்கள் என்று சொன்னால் இந்த நாட்களை, இந்த கிருபை நாட்களை, இந்த அனுக்கிரக நாட்களை நாம் பயன்படுத்த வேண்டும். வலது பக்கத்தில் நிற்கிறவர்களை பார்த்து தான் சொல்லுகிறார், என் பிதாவினால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களே, உங்களுக்காக ஏற்படுத்தப்பட்டிருக்கிற அந்த மகிழ்ச்சிக்குள்ளாக பிரவேசியுங்கள். அப்படியானால் இந்த நாட்களை எப்படி பயன்படுத்துவது? உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு வசந்தம் வர வேண்டும். உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலே ஒரு புத்துணர்வு உண்டாக வேண்டும். முதலாவது தேவனிடத்திலே நீங்கள் திரும்புங்கள். வேதம் அதுதான் சொல்லுகிறது, தேவனிடத்திலே முதலாவது திரும்புங்கள். யோவேல் ரெண்டு பனிரெண்டு சொல்லுகிறது, இப்பொழுதே உபவாசத்தோடும் அழுகையோடும் புலம்பலோடும் உங்கள் முழு இருதயத்தோடும் என்னிடத்தில் வாருங்கள். ஆண்டவர் அழைக்கிறார், என்னிடத்திலே வாருங்கள், என்னை விட்டு நீங்கள் தூரம் சென்று விட்டீர்கள், பாவத்திலே உழன்று கொண்டிருக்கிறீர்கள், நீங்கள் என்னிடத்திலே வாருங்கள், மீண்டும் என்னிடமாய் வாருங்கள், நான் உங்களை சேர்த்துக் கொள்ளுவேன். எனவே இந்த அனுக்கிரக காலத்தை எப்படி பயன்படுத்துவது என்று சொன்னால் தேவனிடத்திலே திரும்ப வேண்டும், தேவனிடத்திலே நாம் வர வேண்டும். அதான் ஆண்டவர் விரும்புகிறார். இளைய குமாரன் லூக்கா பதினைந்தாம் அதிகாரத்திலே தன் தகப்பனை விட்டு அவன் தூர தேசம் சென்று விட்டான். ஆனால் அந்த மகன் திரும்பி வந்தபோது இந்த தகப்பன் ஓடி சென்று அவனை ஏற்றுக்கொள்கிறார். எனவே முதலாவது நாம் தேவனிடத்திலே திரும்ப வேண்டும். ரெண்டாவது தேவனோடு ஒப்புரவாக வேண்டும். இப்போ தேவனுக்கும் நமக்கும் இடையே இருக்கிற இந்த பகை, பாவம் என்கின்ற அந்த சுவர் ஒப்புரவாகாதபடிக்கு தடுத்திருக்கிறது. எனவே அந்த பாவத்தை விட்டு நாம் தேவனிடத்திலே திரும்பி ஒப்புரவாக வேண்டும். அப்போ இந்த நாட்கள் பாவத்தை விட்டு விடுகிற நாட்கள். முதலாவது பாவத்திலிருந்து மனம் திரும்பி தேவனிடத்திலே வர வேண்டும். ரெண்டாவது பாவத்தை விட்டுவிட்டு தேவனோடு ஐக்கியப்பட வேண்டும், அவரோடு கூட ஒப்புரவாக வேண்டும். ஒப்புரவாகுதலின் காலம்தான் இந்த காலம். தேவனோடு ஒப்புரவாகும்படியாய் இந்த அனுக்கிரக நாட்களை தேவன் நமக்கு தந்திருக்கிறார். மூன்றாவது தேவனோடு ஐக்கியப்படும் காலம். வேதத்தின் மூலமாக, வாசிப்பதின் மூலமாக, ஜெபத்தின் மூலமாக, உபவாசத்தின் மூலமாக தேவனோடு கூட நாம் இன்னும் ஐக்கியப்பட வேண்டும்.
அதற்காக கொடுத்திருக்கிற காலம்தான் இந்த காலம். எனவே அருமையானவர்களே, இது உங்களுக்கு அனுகிரக காலம். இப்பொழுதே இது இரட்சணிய நாள். இந்த நாட்களை பயன்படுத்துங்கள். நிச்சயமாக உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலே ஒரு பெரிய மாற்றம் உண்டாகும். தேவனோடு கூட உறவிலே நீங்கள் வளர்வீர்கள். நிச்சயமாக தேவன் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.